முன்னிலை உரை வழங்க பழங்குடி மக்களின் பாதுகாவலர் திரு மா ஏகாம்பரம் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
ஜெய்ஹிந்த். மண்டியிட்டு வாழ்வதை விட போரிட்டு வீழ்வதே வீரம் என்று முழங்கியவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். மகாத்மா காந்தி அவர்களின் அகிம்சா வழிதான் இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற்றுத்தந்தது என்று உலக நாடுகளெல்லாம் போற்றுவார்கள், பாராட்டுவார்கள். வாய்மையே வெல்லும், சத்தியமே ஜெயதே என்று முழங்குவார்கள். ஆனால் அந்நியர்களை, வெள்ளையர்களை எல்லைக்குள் வரவிடாமல் அங்கே ஒருவர் எதிர்த்து நின்று கொண்டிருக்கிறார். புரட்சியின் விதையாக முளைத்து கொண்டிருக்கிறார். அனைவருக்கும் ஊக்கமளிக்கும் விதமாக ஒருவர் இருக்கிறார். அவரை கண்டால் பயமாக இருக்கிறது, அவரை எதிர்த்து நின்றால் நம் உயிர் போகிவிடும் என்று மிகப்பெரிய ஒரு புரட்சியை கட்டி பட்டி தொட்டி இருக்கின்ற வீரர்கள் எல்லாம் முறுக்கேத்தி இந்த நாட்டையும் இந்த மக்களையும் பாதுகாக்க வேண்டும், தன் உயிரையும் பொறுப்பெடுத்தாமல் எல்லைக்கு ஓடி வாருங்கள் என்று சொன்ன சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் என்பது யாராலும் எதனாலும் மறக்க முடியாதவர்கள். எனக்கு தெரிந்தே இராணுவ வீரர்கள் எல்லாருமே இங்கே வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம், இராணுவ வீரருடைய சிரமங்கள், அவருடைய உயிர் தியாகங்கள், அவருடைய போற்றுதல்கள், அவருடைய குடும்பங்கள் படுகின்ற சிரமங்கள், அரசாங்கம் அவர்களை போற்றி பாதுகாக்காத சிரமங்கள்லாம் இருந்தாலும் என்னுள் இருக்கும் இராணுவ வீரர், எனக்கு தெரிந்த இராணுவ வீரர், நான் பார்க்கின்ற இராணுவ வீரர், அது எந்த வருஷமா இருந்தாலும் சரி, இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு எந்த ஒரு இராணுவ வீரராக இருந்தாலும் சரி, எந்த தெருவில் எந்த ஊரில் ஒரு இராணுவ வீரர் இருக்கிறாரோ அந்த தெருவு ஒழுக்கமுள்ள தெருவாக இருக்கும். எந்த தெருவில் ஒரு ராணுவ வீரர் பணி செய்துவிட்டு இருந்தாலும் அந்த தெருவில் இருக்கின்ற இளைஞர்கள் நல்ல விளையாட்டு வீரர்களாக இருப்பார்கள், நல்ல ஆர்வமுள்ள ஒழுக்கமுள்ள மனிதராக இருப்பார்கள். அதற்கு காரணம் அவர்தான். நீங்க எத்தனையோ சினிமாவில் பாருங்க, முன்னாடியெல்லாம் ஒரே ஒருத்தர் இருப்பார் ராணுவத்தில், அந்த சட்டையெல்லாம் முடிக்கணும், கை இருக்காது, இல்லை கால் இருக்காது, நொண்டியா இருப்பாரு, இல்லைன்னா ஒரு வச்சுக்கின்னு குச்சி வச்சு நடந்து போவார். ஆனா சொல்லுவாங்க, இங்க யார் யா ஒரு நல்ல மனுஷன் யார் யா இருக்கான்னு சொன்னா, அதோ பத்தாவது வீட்டில் ஒருத்தர் இருப்பார் கால் இல்லாம, யாருப்பா அவரு? அவர் ராணுவ வீரர். ஆனா அவரை மாரி ஒரு மனிதன் யாரும் இருக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. அங்கதான் ஏகாம்பரம் பார்க்கிற ராணுவ வீரர். ஒரு அழகான ராணுவ வீரர் சொன்னாரு, ஆமா முடினா இப்படிதான்ப்பா வெட்டணும், ஆமா மீசனா இப்படிதான்ப்பா வச்சுக்கணும், துணினா இப்படிதான்ப்பா போகணும், ஒரு ஆண் மகனோ ஒரு பெண்ணோ நடந்து போனா நெஞ்ச நிமித்துக்குன்னு நெஞ்சூரமா நடந்து போகணும், அப்பதான் நீ ஒரு மனிதனாக இருக்க முடியும். ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழ முடியும் என்பதற்கு ஒரு ராணுவ வீரர் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு, ஒரு ராணுவ வீரர் மிகப்பெரிய வழிகாட்டு. அவர்களை போற்றி காக்காதது அரசாங்கத்தின் பெரும் கேவலத்தின் கேவலம். அவர்களை பாதுகாக்காது, அவர்கள் குடும்பத்தை பாதுகாக்காதது மிகப்பெரிய கேவலம் தான். ஆனாலும் அதை பற்றி கவலைப்படுபவர்கள் ராணுவ வீரர்கள் அல்ல.
தன் உயிரையே துச்சமாக எண்ணக்கூடிய ராணுவ வீரர்கள் இவர்கள் கொடுக்கிற பாராட்டையும் பட்டத்தையும் வாங்கிக் கொள்ள ஆசைப்படுவார்கள். தன் உயிரையே இதற்கு சமம் என்று அங்கே குளிரிலும் மழையிலும் போரிடக்கூடியவர்களா இவர்கள் தருகின்ற அஞ்சு பத்தையும் பாராட்டத்தையும் மிக மகுடத்தையும் சூடிக்கொள்ள ஆசைப்படுவார்கள். ராணுவ வீரன் என்றால் ஒரு முனிவருக்கு சமமானவன். அவன் பொருளாதாரத்திற்கு ஆசைப்படாதவன், வீடு வாசலுக்கு ஆசைப்படாதவன். ஏனெனில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்கிறவன் தான் ராணுவ வீரன். ஒரு முதலமைச்சரை விட நான் மதிக்கிறேனோ இல்லையோ, ஒரு ராணுவ வீரனை நான் மதிக்கின்றேன். ஒரு நாட்டுடைய பிரதமரை மதிக்கிறேனோ இல்லையோ, ஒரு ராணுவ வீரனை நான் மதிக்கின்றேன். நான் ஆறாவதுல குத்தன பச்சை தேசிய கொடி, யாருக்கும் எதற்கும் எப்பையும் மண்டியிடாத. ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினமா இருந்தாலும் குடியரசு தினமா இருந்தாலும் அங்க இருக்கிற பத்து பிள்ளைங்களோ ஐம்பது பிள்ளைங்களையோ என்னால் முடிந்த என்னுடைய உழைப்பின் மூலமாக தேசிய கொடி ஏத்தி அங்க இருக்கிற பழங்குடி மக்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் கூப்பிட்டு எல்லார் மத்தியிலும் ஒரு விழா எடுத்து தொடர்ந்து என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்து கொண்டே இருப்பேன். ஏன் தெரியுமா? இந்த நாடு வீட்டை விட வீதி பெரியது, வீதியை விட தெரு பெரியது, தெருவை விட மாநிலம் பெரியது, மாநிலத்தை விட நாடு பெரியது, நாட்டை விட தாய் பெரியது என்பார்கள். தாயை விட தாய் நாடு என்பதுதான் நம் மண்ணுடைய பெருமை. இந்திய நாடு இன்றளவும் உலகளவில் நான்காம் இடத்தில் இருக்கிறது இராணுவத்தில் என்றால் நம் எவ்வளவு பெரிய வல்லமை கொண்டவர்கள். அப்படியாப்பட்ட வல்லமை கொண்ட உழைக்கின்ற இராணுவ வீரர்களை போற்றி நிற்பதும் பாராட்டுவதும் நம்முடைய தலையான கடமை. இப்ப ராணுவ வீரர்கள் தினம் பீச்சாண்ட கொண்டாடுவாங்கல்ல, அன்னைக்கு ராஜா அண்ணன் போயிருந்தார். அன்னைக்கு எடுத்த முடிவுதான் இன்னைக்கு நம்மளால முடிஞ்ச உண்மையாக உழைத்த ராணுவ வீரர்களை அழைத்து நம் உள்ளன்போடு பாராட்ட வேண்டும். அவருடைய சொந்த காசு தான். இங்க நடக்கிற நிகழ்ச்சியா இருந்தாலும் அவர் கொடுக்கிற பரிசு பொருளா இருந்தாலும் அவருடைய உழைப்பின் மூலமா கொடுப்பதுதான். அவர் ஒரே ஒரு நெல்மணி விதை உங்கள் கையில் கொடுத்தாலும் அது ஒரு கோடிக்கு சமமானது, பொருளுக்கும் பணத்திற்கும் அப்பாற்பட்டது. அப்படியாப்பட்ட பணியை செய்து கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய ராஜாண்ணன் அவர்களுக்கும் அந்நியர் ரேகா அவர்களுக்கும் இங்கே வருகை தந்துள்ள அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ஜெய்ஹிந்த் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பழங்குடி மக்களின் பாதுகாவலர் திரு மா ஏகாம்பரம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.